உங்கள் Vasantha Sekar. இன்னைக்கு நடிகர், பழம்பெரும் நடிகர் ஜெய்சங்கரை பற்றி தான் பேச போகிறோம். அவர் ஒரு மிக சிறந்த ஆக்ஷன் ஹீரோங்க. அவர் ஒரே தந்தை. அவரோட படங்கள்லாம் சொன்னாவே ஒரு வித்தியாசமான தலைப்பில் இருக்கும். அவருக்கு ஒரு ரசிகர் ஒருத்தர் இருந்தாருங்க காஞ்சிபுரத்தில். அவர் பயங்கரமான வெறித்தனமான ஒரு ரசிகர். அவர் அந்த கொரோனாவுக்கு முன்னாடி இந்த காஞ்சிபுரம் பாலசுப்ரமணியா தேட்டரில் வந்து ஜம்புன்னு ஒரு படம் போட்டோங்க. படம் போட்டோம். அது ரொம்ப நாள் கழித்து அதை போட்டோம். போடும்போது அங்கே ஒரு ரசிகர் ஒருத்தர் வந்தாருங்க, ரொம்ப வயசானவர். அப்போ அங்கே தேட்டரில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து ஜெய்சங்கருடைய ரசிகருங்க, ரொம்ப வெறித்தனமான ஒரு ரசிகர். இவர் வந்து வரும்போது எப்போ வந்தாலும் எந்த ஜெய்சங்கர் படம் போட்டாலும் ஒரு 5-10 பேர்த்த அழைச்சிட்டு வருவாருங்க. அதனால் எங்கள் தேட்டருக்கு இவர் ரொம்ப தெரிஞ்சவர், ரொம்ப எப்போ வந்தாலும் ஜெய்சங்கர் படம் போட்டால் பழைய படம் போட்டால் வந்துடுவாருங்க அப்படின்னு. அப்போ அவரை பற்றி ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாங்க. அவருக்கு திருமணம் நிச்சயம் பண்ணி திருமணம் ஆகிருந்தேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு தாலி எடுத்து கொடுக்குற ஜெய்சங்கராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஜெய்சங்கர் அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது, இதுமாரி நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுங்க, நீங்கள் வந்தால் தான் அவர் தாலி கட்டுவாங்கிறாருன்னா சரின்னு அவரும் ஒத்துக்கொண்டார் போல். ஏதோ சில விஷயம் காரணமாக அவரால் அப்போ ரொம்ப பிஸியாக அவர் ஜெய்சங்கர் வர முடியாத ஒரு சூழ்நிலை மாதிரி ஆயிடுச்சு. அப்போ கல்யாணம் முகூர்த்தம் வந்துருச்சு, தாலி கட்டணும், மாப்பிள்ளெல்லாம் ரெடி, எல்லாமே தாலி கட்ட மாட்டேன்றார் அந்த ரசிகர். காலையிலே முகூர்த்தம் வச்சுட்டாங்க. தாலி கட்ட மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறார். எப்படியோ சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, யாருமே அந்த ரசிகர் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் மறுபடியும் ஃபோன், அப்போல்லாம் அந்த காலத்தில் செல்லாம் கிடையாது, ஃபோன் தானே. ஃபோன் பண்ணி மறுபடியும் அவருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க, இதுமாதிரி அவர் தாலியை கட்ட மாட்டேன்றாங்க இதுமாரி இருந்தோடனே அவர் என்னடான்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஷூட்டிங்கில் இருந்தாங்களான்னு தெரியல. அப்புறம் திருப்பி அப்போ கார்லேயே அவர் அங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு சென்றிருக்காருங்க ஜெய்சங்கர். இப்படி ஒரு ரசிகர் என்ன, அது மத்தியானமாகிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் போய் தாலி எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த ரசிகரே வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. ஜெய்சங்கருக்கு இப்படி ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர் காஞ்சிபுரத்தில் இருந்தது பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த நேரத்தில் வந்து அவர் வந்து 2000 ரூபா மொய் வச்சுருக்காருங்க ஜெய்சங்கர். அந்த 2000 ரூபாய்க்கு அப்போ பவுனுடைய விலை வந்து 400 ரூபா 500 ரூபா போல தான் போல். அந்த 2000 ரூபாய்க்கு அவர் வாங்கி இந்த மொய்யை வாங்கி ஒரு வீடு ஒன்று வாங்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் சொன்னது அவர் வாயால் தான் சொன்னார். அப்போ இந்த நான் இப்போ இருக்கிற வீடு வந்து ஜெய்சங்கர் வாங்கி கொடுத்த வீடு மாதிரி தாங்க, எனக்கு 2000 ரூபா மொய் வச்சார், இந்த 2000 ரூபா அப்படியே எடுத்து வந்து வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாருங்க. எப்படி ஒரு இந்த ஜெய்சங்கர் வந்து அவங்க திரையுலகத்தில் கூட அப்படி ஒரு நல்ல பேருங்க இந்த ஜெய்சங்கருக்கு. ஒரு படம் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா கூட உடனே அந்த ப்ரொடியூசர் போய் மறுபடியும் கால் ஷீட்டு கொடுத்து மறுபடியும் அவருக்கு உதவி பண்ணுவாருங்க. அப்படி ஒரு நல்லம் கொடுத்த நல்ல உள்ளம் படைத்த நடிகருங்க ஜெய்சங்கர். நன்றி, வணக்கங்க.